வணக்கம். தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதின சந்தானம் சிறுகதை. சங்கு ஊதிற்று. முதலியார் சட்டென்று எழுந்து நின்று ஜன்னலண்டை போய் பார்த்தார். எதிர்வீட்டு காம்பவுண்டில் முப்பது நாற்பது பேர் புறப்பட தயாராக நின்று கொண்டிருந்தார்கள். வாசல் கேட்டுக்கு வெளியே தாதன் குள்ளமாக முண்டாசு கட்டி பொறுக்கு தட்டிய வெண்சங்கை கன்னம் உப்ப ஊதிக்கொண்டே இருந்தான். காம்பவுண்டுக்குள் கூட்டத்துக்கு நடுவில் வெள்ளை வெளேர் என்ற முண்டாசும் அரையில் வெண்பட்டும் ஆக இரண்டு கைகளிலும் வெள்ளை துணி மூடிய பெரிய தட்டு ஒன்றை ஏந்திய வண்ணம் முத்தையாவின் பெரிய பையன் நின்று கொண்டிருந்தான். வெள்ளை துணியை மீறி பச்சை தென்னம்பாளை வெளியே சற்று நீட்டி கொண்டிருந்தது. பக்கத்தில் சின்ன பையன் எல்லப்பன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கும் ஒரு வெள்ளை முண்டாசு, அரையில் வெண்பட்டு. முத்தையா காலமாகி பத்து பன்னிரண்டு நாட்கள் ஓடிவிட்டன. கடைசி ஈமக்கிரியைக்காக கூட்டம் புறப்பட்டு கொண்டிருந்தது. தாதன் நகர்ந்தான், பெரிய பையன் தொடர்ந்தான், கூட்டமும் தொடர்ந்தது. அக்கம் பக்கத்து வீட்டு வாசல்களிலும் ஆணும் பெண்ணுமாக வேடிக்கை பார்க்க வந்து நின்றார்கள். முதலியாரின் மனைவியும் வந்து அவர் பக்கத்தில் நின்று கொண்டாள். எல்லப்பனா அது? அடே அப்பா, முண்டாசு பட்டு வேட்டி எத்தனை லட்சணமா இருக்கு புள்ள. கருமாதிக்க போறாப்லவா இருக்கு, பட்டம் கட்டிக்கல கிளம்புனாப்புல இருக்கு. சங்குலி நீண்ட குழாய் போல் கேட்டது. மெதுவாக தேய்ந்தது. முதலியார் உட்கார்ந்து கொண்டார். எதிர் நாற்காலியில் மெத்தை மீது படுத்திருந்த பூனை அவர் உட்கார்ந்த அரவம் கேட்டு தலையை சற்று நிமிர்த்தி பார்த்துவிட்டு மீண்டும் தலையை போட்டு கண்ணை மூடிக்கொண்டது. அந்த வருத்தத்துக்கு நடுவில் முதலியாருக்கு ஒரு புன்னகையும் வந்தது. அவர் மனைவி பாதியில் விட்டுவிட்டு வந்து அடுக்களை வேலையை கவனிக்க உள்ளே போனாள். ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று பாடிக்கொண்டு, ஏ கிட்டி, இங்கே வா சொல்கிறேன் என்று பூனையை கூப்பிட்டார். கிட்டி கண்ணை திறந்தது. இங்கே வாடின்னா. கிட்டி எழுந்து குதித்து அருகே வந்தது. தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு அதன் நெற்றியை கண் அகல தடவி, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று மீண்டும் பாடினார் முதலியார். கூப்பிட்டீங்களா என்று உள்ளே வந்தாள் அவர் மனைவி. இல்லையே, கிட்டியெல்லாம் கூப்பிட்டேன். உசுறு வெள்ளத்திலே வாழைக்கட்டையாட்டம் தன் இச்சையில்லாமல் மிதந்துக்கின போகுது. பெரிய உசுறு சின்ன உசுறு எல்லாம் மிதக்க வேண்டியது தான். அதனால் படா ஆளாக இருந்தாலும் மதிக்க மாட்டேன், தம்மா துண்டு ஆளாக இருந்தாலும் அசட்டை பண்ண மாட்டேன்னுட்டாரு புலவர். தெரியுமாடி கிட்டி? கிட்டி புரண்டு மல்லாந்து மீசையை காட்டி வாயை பிளந்து கூர்பற்களை காட்டிற்று. சங்கு உதிச்சு இவ போய் பார்க்கப்படாது, பேசாம கண்ணை மூடிக்கினே படுத்திருக்கா. ஏய் முத்தையாவிய கிளி மூட்டி ஆட்டி வச்சில்ல மூணா வருஷம் அதிகாரம் அந்த என்னைக்கு சிரிக்கிறா பாத்தியா, படா கொறும்பு என்று கிட்டியின் பல்லை பார்த்தார் முதலியார். போலீஸ் சூப்பரண்டு வகுத்துல கிளிமூட்டின பெருமை அவளுக்கு, அதான் வாயெல்லாம் பல்லாக்கியது. எடி கூத்தியா வாயை மூடுறி என்று முதலியார் மனைவி அதன் வாயை மூடினாள். கிட்டி முன்னங்காலால் அவள் மணிக்கட்டை தேய்த்தது. மனைவி நகர்ந்தாள். அனுப்புங்க அவளை, கொஞ்சம் வெந்நீர் சாதம் போடுறேன், காத்தால ஒரு ஆளாக்கு பால் குடிச்சத்தான். ஏய் கிட்டி வரியா என்று கதவண்டை நின்று கூப்பிட்டாள். குதித்து ஒரு தடவை முதுகை உயர்த்தி வளைத்துவிட்டு அவளோடு போயிற்று கிட்டி. முதலியாருக்கு அதை நினைத்து மீண்டும் சிரிப்பு வந்தது. முத்தையா ஜில்லா போலீஸ் தலைவராக மூன்றாம் வருடம் மாற்றலாகி இங்கு வந்தார். அந்த பதவிக்காக ஒதுக்கப்பட்டிருந்த எதிர் வீட்டுக்கு குடியேறினார். மறுநாள் முதல் ஊர் தூள் பறந்தது. எதிர் வீட்டு வாசல் வெறிச்சிட்டு கிடந்தது. வழக்கமாக வரும் எம்எல்ஏயை காணவில்லை. பிள்ளையார் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போவதாக விறகு வண்டிகளையெல்லாம் மறித்து பத்து கட்டு பன்னிரெண்டு கட்டு என்று வண்டிக்கு ஒரு டஜனாக கட்டுகளை இறக்கி ஏலம் போட்டு இடுப்பில் செருகிக் கொள்ளும் கோபால கோனாரின் சத்தமும் கேட்கவில்லை. கழுத்து வரையில் குடித்துவிட்டு மற்ற வண்டிக்காரர்களை சண்டைக்கெடுத்து பெரிய சாக்கடையில் விழுந்து ஏற முடியாமல் யார் யாருடைய முப்பாட்டன் முப்பாட்டிகளையெல்லாம் வேசிகளாக்கி திட்டிக் கொண்டிருக்கும் மாமுண்டியின் இரைச்சல் கேட்கவில்லை. ஐந்தாம் தெரு அக்ரஹாரத்தில் பெண்கள் கூட மூன்று சீட்டு ஆடுவார்கள். அக்ரஹாரத்துக்கு நடுநாயகமாக இருந்த பஞ்சம்பட்டு ஜமீன்தார் ஐயர் வீட்டு வாசல் கதவு திறந்து கிடந்தது. மைனரும் அவரது மற்ற ஜமீன்தார் தோழர்களும் தினப்படி ரங்காட்ட வைபவத்தை வேறு எந்த மாவட்டத்திற்கோ மாற்றிக்கொண்டு போய்விட்டார்கள் என்று தெரிந்தது. தஞ்சை ஜில்லாவில் ஒரு அக்ரஹாரத்துக்கு போய்விட்டதாக தகவல். இந்த கெடுபிடியில் திண்ணைகள் இரண்டாம் சனிகளிலும் ஞாயிறுகளிலும் குமாஸ்தாக்கள் நடத்தும் வெற்று முன்னூற்றி நாலு ஐநூற்றி நாலு ஆட்டங்கள் கூட காணாமல் வெறிச்சுற்று கிடந்தன. ரயில்வே ஸ்டேஷன் சாலையோரமாக காலை மாலை அந்திகளில் இருமரங்கிலும் சுருட்டு நெருப்புடன் உட்கார்ந்து ரயிலுக்கு போகிற பயணிகளுக்கு ஆண் பெண் என்று விலக்கு பெறாமல் அணிவகுப்பு மரியாதை நடத்திய நெசவு மகாஜனங்களை காணவில்லை.
பேருந்து நிலையங்களில் கியூ வரிசை, சினிமா கொட்டைகளில் கியூ வரிசை, பால் கட்டி சர்க்கரை எல்லாம் நியாய விலைக்கு. மடவளாக சந்தில் சிறுநீர் நெடியே இல்லை, குளப்படி கூட வழுக்கவில்லை. முத்தையாவை பற்றி கதை கதையாக சொன்னார்கள். அவர் மாறு வேடங்களில் போவாராம், பிச்சைக்காரன் மாதிரி போவாராம், திருடன் மாதிரி போவாராம், குடுகுடுப்பாண்டி மாதிரி போவாராம், சாஸ்திரிகள் மாதிரி போவாராம், மைனர் மாதிரி போவாராம், சேட்டு மாதிரி போவாராம், துப்பு துலக்க இப்படியெல்லாம் போவாராம். திருநெல்வேலியில் இருந்தபோது பக்கத்து வீட்டு பொம்மநாட்டி முத்தையாவின் சமா சம்சாரத்திடம் கொல்லையில் காய்த்ததாக முருங்கைக்காய் இருபது கொண்டு வந்து கொடுத்தாளாம். அது லஞ்சம் என்று சொல்லி சம்சாரத்தை மூன்று நாள் பூட்டி வைத்துவிட்டு பிறகு ஆறு மாதம் பிறந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஐயா அப்பா என்று காலில் விழுந்த பிறகுதான் அழைத்து கொண்டாராம். இது எவ்வளவு உண்மையோ! நல்லவன் என்றால் கோமாளியாக்கவும் தயங்க மாட்டார்கள் ஜனங்கள். முத்தையாவை அநேகமாக இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை ஜன்னலிலிருந்து பார்க்க நேரும். இரவு ஒரு மணிக்கு சாப்பிட்டு விட்டு வாசல் முகப்பில் சாய்வு நாற்காலியின் சட்டத்தை முன் நீட்டி காலை வைத்து சாய்ந்து சிகரெட் ஒன்றை பற்ற வைத்து காம்பவுண்டின் வாதாமர வேப்பமர காற்றை நுகர்ந்து கொண்டிருப்பார் முத்தையா. அரை மணி அப்படி உட்கார்ந்திருந்து விட்டு பிறகு உள்ளே போய்விடுவார். பிறகு முன்னறையில் நடுநிசி வரை விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். படிக்கிறாரோ எழுதுகிறாரோ இல்லை கொல்லை வழியாக மாறுவேடம் அணிந்து போய்விட்டாரோ. சில நாட்களில் முதலியாருக்கு அவரோடு போய் பேசலாமா என்று தோன்றும். ஒரு நாள் மனத்தை திடப்படுத்தி கொண்டு கிட்டியை கையில் தூக்கி கொண்டு, கிட்டி அப்போது நாலு மாத குட்டி, வாசலுக்கு போய் சற்று தயங்கி அவரை பார்த்து கொண்டு நின்றார். அவரை சிறிது நேரம் பார்த்த முத்தையா ஏதோ நினைத்து கொண்டு எழுந்து உள்ளே போய்விட்டார். வாசல் கதவு தாளிடப்பட்டு விட்டது. வந்த வாய்ப்பு போய்விட்டது, ஏன் தயங்கி நின்றோம் என்று தன் கோழைத்தனத்தை நொந்து கொண்டே கிட்டியோடு உள்ளே திரும்பி வந்தார் முதலியார். ஒரு நாள் முத்தையாவின் சின்ன பையன் வந்தான். எட்டு வயசு இருக்கும். கிட்டியோடு விளையாடினான். பிறகு அதை தூக்கி கொண்டு தன் வீட்டுக்கு போனான். ஒரு மணி நேரம் கழித்து கொண்டு வந்து விட்டு போனான். முத்தையா ஊரில் இல்லையோ என்னவோ, இல்லாவிட்டால் தைரியமாக எதிர்வீட்டு வரையில் வந்து பூனைக்குட்டியை எடுத்துக்கொண்டு போய் எப்படி விளையாட முடியும்? அன்று மாலை இருட்டியதும் முத்தையாவின் சம்சாரம் வந்தாள். நான் தாங்க எதிர் வீடு என்று அறிமுகப்படுத்தி கொண்டே வந்தாள். வாங்க வாங்க என்று பெரிய இடத்து மனுஷிக்கு ஏற்ற மரியாதையும் பரபரப்புமாக வரவேற்றாள் முதலியாரின் மனைவி. உட்காருங்க.
பரவாயில்ல. உங்கள் வீட்டில் பூனைக்குட்டி இருக்கா? இருக்கே. உட்காருங்க. உங்கள் பையன் கூட மத்தியானம் அதோட விளையாட்டு இருந்தானே, தூக்கின்றோட போனா. உட்காருங்க. உட்கார நேரம் இல்லைங்க, அவங்க வர்ற நேரம். இனிமே அவன் கேட்டானா பூனைக்குட்டியை கொடுக்காதீங்க. அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? குழந்தை கேட்டால் என்ன ஆயிரும்? இதுவும் லஞ்சமா என்று உள்ளிருந்து முதலியார் சிரித்து கொண்டார். அவங்க எது கேட்டாலும் கொடுங்க, ஆனால் பூனைக்குட்டியை மட்டும் கொடுக்காதீங்க அம்மா. என்ன அப்படி? வேணாம், கொடுக்காதீங்க. அது கடிக்காதுமா, சாது. ஐயோ, அதுக்கு இல்லை, அவங்களுக்கு பூனைக்குட்டினா பிடிக்காது. அவங்களுக்கு பூனைக்குட்டியை பிடிக்காதா? சும்மா இல்லைங்க, பூனைக்குட்டியை பார்த்துட்டாங்களோ மூஞ்சியெல்லாம் முள் பழுந்திருக்கும், வாய் குளறும், கிளி பிடிச்சாப்புல ஓடுவாங்க. என்னது? ஆமாம், பெரிய பூனையை கண்டா அவ்வளோ பயப்பட மாட்டாங்க. குட்டி பூனை வந்துட்டா போதும், யாரோட பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு துள்ளு துள்ளி எழுந்து ஓடுவாங்களே பார்ப்போம். மாரெல்லாம் படபடன்னு அடிச்சுக்கும், காய்ச்சல் கூட வந்துடும். திண்டுக்கல்லில் இருந்தப்போ ஒரு நாள் சாப்பிட்றப்போ ஒரு குட்டி வந்துச்சு. அவ்வளோதான், அப்படியே எச்சு கையோட விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடினாங்க. பாருங்க, கொல்லை பக்கம் போயிட்டாங்க. சின்ன வயசில் எப்போ எப்படி பயந்துக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல. பூனைக்குட்டியை மாத்திரம் பார்க்கப்படாது. சிங்கம், புலி, பெரிய பூனை எல்லாம் பார்ப்பாங்க. குட்டி மட்டும் கண்ணில் படவே கூடாது என்று ஒரு இரக்கமும் சிரிப்புமாக சொன்னாள் முத்தையாவின் சம்சாரம். முதலியார் மனைவியும் இரக்கத்துடன் சிரித்தாள். இன்னைக்கு அதிகார நந்தி லீவு விட்டுருக்காங்க, சிநேகிதிகளோட சினிமாவுக்கு போகணும்னா சின்னவன் காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். மாட்டேன்னுட்டாங்க. அவங்க மத்தியானம் சாப்பிடக்கூட வரல. இவன் நச்சு பிடுங்கிட்டு பிடுங்கிட்டே இருந்தான். சாயங்காலம் வந்தாங்க அவங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. இந்த பையன் உங்கள் வீட்டு பூனைக்குட்டியை எடுத்துக்கிட்டு வந்தான் பாருங்க. எப்பா பூனைக்குட்டியை கொண்டாந்துருக்கேன், என்ன சொல்கிறீங்க, சினிமாவுக்கு போக விடுறீங்களா இல்லையான்னு குட்டியை காமிச்சான். அவ்வளவுதான், ஒரே பாய்ச்சலாக பாய்ஞ்சாங்க. மாடியை பார்க்க உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. அப்புறம் நான் போனேன். ஆடலிக்கு ஃபோன் பண்ணி இந்த சனியை பிடிச்சவனை சினிமாவுக்கு அழைச்சிட்டு போக சொல்லுங்க சொல்லுன்னாங்க. அது இருக்கா, கொண்டு போய் விட்டாச்சுங்களா அப்படின்னு கேட்டாங்க. பூனைக்குட்டின்னு கூட சொல்ல மாட்டாங்க, அதுன்னு தான் சொல்லுவாங்க. நிச்சயமாக கொண்டு விட்டுட்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கதவை திறந்தாங்க. பார்த்தா பேரஞ்சாப்பில் இருந்துச்சு மூஞ்சி கண்ணெல்லாம். ஆச்சரியமா இல்லை இருக்கு.
எனக்கு தான் சிரிப்பாக வருது, என்ன செய்யறது என்றாள் முத்தையாவின் மனைவி. பிறகு ஐந்து நிமிடம் பேசிவிட்டு மீண்டும் எச்சரித்துவிட்டு அவள் விடைபெற்று கொண்டாள். முதலியாரின் சம்சாரம் தேங்காய், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் வைத்து அவளுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு வந்தாள். முதலியார் அதை நினைத்து நினைத்து சிரித்தார். சம்சாரமும் வந்து சேர்ந்து கொண்டாள். அந்த சிரிப்புக்கு கீழ் ஒரு ஏக்கமும் தெளிந்தது. குழந்தைகள் இப்படியெல்லாமா வேடிக்கை காட்டும்? அறிவு விலாசம் படைச்சிருக்கும். இந்த மாதிரி படுத்து வைக்க ஒரு பூச்சி வயிற்றில் விழவில்லையே என்று முதலியார் மனைவிக்கு ஏக்கம். முதலியாருக்கு குறை. பட்டு பட்டு பார்த்து பார்த்து மனசு காய்த்து விட்டது. கடைசியில் ஏதோ நம்பிக்கை மாதிரி நிழல் அடித்தது. நாற்பத்தைந்து வயதில் வருகிற கோளாறு என்று சம்சாரத்தின் பேதை மனம் புரிந்து கொள்ள ஒரு வருஷமாயிற்று. இப்பொழுது அவளுக்கு வயது ஐம்பத்தி மூன்று, முதலியாருக்கு ஐம்பத்தி எட்டு. ஜன்னல் வழியாக முத்தையாவை பார்க்கும் பொழுதெல்லாம் முதலியாருக்கு சிரிப்பு வரும். இப்போதும் வந்தது. முத்தையா இதயத்தில் வலி என்று இரண்டு வாரம் முன்னால் ஆபீஸில் பாதி வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தாராம். வலி வலி என்று மார்பை பிடித்து கொண்டாராம். டாக்டருக்கு சொல்லி அனுப்பினார்கள். தண்ணீர் கேட்டார் முத்தையா. தண்ணீர் வருவதற்குள் தலை தொங்க தொங்கிட்டு விட்டது. என்னது, பெரிய பிள்ளை வேலைக்கு போய்விட்டான், சிறிய பிள்ளை எல்லப்பனுக்கு பத்து வயது, எப்படி பொறுப்பில்லாமல் முத்தையா திடீரென்று இப்படி இறந்து போனார்? முதலியாரின் மனத்தில் அவிவேக கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருந்தன. இரண்டு பேரும் முத்தையாவின் சம்சாரத்தை நினைத்து அவதிப்பட்டார்கள். எல்லப்பனை நினைத்து மனம் கலங்கினார்கள். குளிச்சுட்டு வாங்களே, சமையல் ஆயிடுச்சு என்றாள் சம்சாரம். கொல்லையில் வந்த இரண்டு பேரும் கிட்டி கத்துவதை கேட்டார்கள். எங்கிருந்து வருகிறது என்று புரியவில்லை. குளியல் அறையில் இல்லை, விறகு அடுக்கின் அறையில் இல்லை, கழிவிடத்தில் இல்லை. மியாவ் மியாவ் என்றில்லாமல் ஆ ஆ என்று காட்டு கத்தலாக பயங்கரமாக கத்தலாக வந்தது. கிணற்றில் எட்டி பார்த்தார். கிட்டி நீர்மட்டத்தில் பாசி பிடித்த பொக்கை விழுந்த இரண்டு அங்குல படியில் பற்றி பற்றி நழுவி கொண்டிருந்தது. முழுகி முழுகி எழுந்து பற்றி கொண்டது. கிட்டி என்று முதலியார் தொண்டையுடைய கூப்பிட்டார். ஆ என்று நிமிர்ந்து பார்த்தது கிட்டி. அந்த பராக்கில் தான் கால் நழுவி மீண்டும் தத்தளித்து முழுகி அடித்து கொண்டு மேற்றை பற்றி கொள்ள ஒரு நிமிஷம் ஆயிற்று. கிட்டி! முதலியார் அழத் தொடங்கிவிட்டார். சும்மா அழுதுகினே நின்னா என்று கயிற்றையும் பக்கெட்டையும் உள்ளே விட்டார்கள். கிட்டி கிட்டி, இதை பிடிச்சி ஏறிக்க என்று கத்தினாள் அவள். பிடிச்சுக்கடி கண்ணு என்று முதலியார் புலம்பினார். நாலைந்து தடவை கிட்டி முயன்று பார்த்து முழுகிற்று. முதலியார் அங்கும் இங்கும் ஓடினார்.
கால் கொள்ளாமல் பறந்தார். முருங்கைக்காய் பறிக்கிற கோலை விட்டார். கிட்டி அதை பற்றி பற்றி நழுவி விழுந்தது. நான் என்ன ராஜேஸ்வரி செய்வேன்? பக்கத்து வீட்டில் போய் முகத்தில் பயம் தேங்க நின்றார். அவர் நாலஞ்சு பேர் ஓடி வந்தார்கள். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. நேரமாகிக் கொண்டே இருக்கிறது. முதலியார் வெட்கத்தை விட்டு எதிர் வீட்டுக்குள் ஓடினார். முத்தையாவின் சம்சாரம் பிள்ளைகளை கருமாதிக்கு அனுப்பிவிட்டு தரையில் குப்புற கிடந்தாள். உறவினர்கள் சமையல் செய்து கொண்டிருந்தார்கள். அம்மா என்றார் அவர். அவள் திரும்பி சட்டென்று எழுந்து உட்கார்ந்தாள். உங்கள் ஐயாவை நான் வேணும்னு பயமுறுத்தலாமா? பூனையும் வேணும்னு செஞ்சிருக்காது. அதுக்கு என்னவா தெரியும்? வேணும்னு செய்யாட்டியும் பாவம் பாவம் தானே. அது கிணத்துல விழுந்துடுச்சுமா, உசுருக்கு மன்றாடிட்டு கிடக்கு என்று கண்ணில் நீர் விட்டார். அவள் பிரமை பிடித்தாற் போல நின்றாள். அவர் சொன்னது அவள் காதை தாண்டி மனதில் ஏறியதாக தெரியவில்லை. உறவினர்கள் வந்து விசாரித்தார்கள். முதலியார் தெளிவாக சொல்ல இரண்டு நிமிஷம் ஆயிற்று. ஆடலியை கூப்பிடுங்க என்றாள். இதுவரை வாயடைத்து நின்ற முத்தையாவின் சம்சாரம். ஆடலி வந்தான். நெருப்பணைக்கிற ஆஃபீஸுக்கு போன் பண்ணியா? போன கணத்தில் விழுந்துருச்சான், உடனே வர சொல். நான் சொன்னேன்னு சொல்லு. நீங்கள் போங்க, வண்டி இப்போ வரும் என்று படுத்துக்கொண்டு படுத்துக்கொள்ள தயாராக இருப்பது போல சொன்னாள் முத்தையாவின் மனைவி. முதலியார் ஃபோன் அண்டை ஓடினார். ஆர்டரில் சொன்னான். அவர் வீட்டுக்கு திரும்பி வந்து கொல்லை பக்கம் ஓடினார். அழுது கொண்டு நின்றார். கிணற்றை எட்டி எட்டி பார்த்தார். கால் தரிக்காமல் வண்டி வருகிறதா என்று பார்க்க வாசலுக்கு ஓடுவார். மீண்டும் கொல்லைக்கு வந்து எட்டி பார்ப்பார். மீண்டும் வாசல். ஆனால் என்னவோ தான் அருகில் இல்லாவிட்டால் கிட்டி முழுகிவிடப் போவது போல மீண்டும் கிணற்றுக்கு ஓடி வருவார். முத்தையாவை இது கிலி மூட்டினதுக்காக சந்தோஷப்பட்டோம், அதுதான் நமக்கு வினையாக வந்துடுச்சு என்று இடுப்பில் இரு கைகளையும் வைத்துக்கொண்டு மனைவியை பார்த்து புருவத்தை தூக்கியவாறு சொன்னார். தெரியாம கூட யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாதுப்பா, உடனே இல்லாட்டி எப்போவாவது அதுக்கு தண்டனை கிடைச்சிடும் என்றார். சம்சாரம் அதை ஒப்புக்கொள்வது போல பாவ முகத்துடன் நின்றாள். வண்டி என்றார் முதலியார். இருவரும் வாசலில் வந்து நின்ற தீயணைக்கிற மோட்டாரை பார்த்துவிட்டு அங்கே ஓடினார்கள். சார், இந்த வீட்டுக்கு அதுதான் சந்தானம், பிள்ளை பெண்ணு பேரப்பிள்ளை எல்லாம் அதுதான் என்று யமனை கெஞ்சுவது போல கெஞ்சினார் அவர். வந்த நான்கு பேர்களில் ஒருவன் கயிற்றை பிடித்து கரையில் நின்றான். இன்னொருவருடன் இன்னொருவன் இறங்கினான். அவனை பார்த்து என்னமோ ஏதோ என்று கண்ணை உருட்டி உருட்டி சீரிட்டு கிட்டி. அது மூன்றாம் வருஷ கிட்டி இல்லை. எல்லா சந்தானங்களின் போஷாக்கையும் ஜீரணித்து முக்கால் நாய் அளவுக்கு அது வளர்ந்து கிடந்தது.
பிடுங்கிடும் போல் இருக்கே என்றான் இறங்குகிறவன். அந்த கம்பளி துண்டை போடு, டிரைவர் சீட்டுக்கு கீழே இருக்க பாரு அது. மூன்றாவது ஆள் கம்பளியை எடுத்து ஓடி வந்தான். இறங்க இறங்க கிட்டி சீறிற்று. திகிலும் திகில் எழுப்புகிற வெறியும் எழுப்புகிற குரல். எத்தனை ஜாலக்காக இறங்குகிறான் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார் முதலியார். நீர்மட்டத்திற்கு அருகே உள்ள பாசிமேட்டில் கால் வைத்ததும் கரையை புரை என்று கிட்டி துள்ளிற்று. அங்கும் இங்கும் பாய்ந்தது, விழுந்தது, முழுகிற்று, எழுந்தது, முழுகிற்று. முதலியார் கிருஷ்ணா கிருஷ்ணா வெங்கடேசா என் அப்பா என்று அழுதார். சும்மா இருங்க என்றாள் மனைவி. மற்றவர்கள் அவளை பார்த்து சிரித்து சிரித்தார்கள். உள்ளுக்கு உள் சிரித்தாலும் மேலுக்கு பாவம் என்றார்கள். ஐந்து நிமிடம் ஆயிற்று. கிட்டியை எட்ட லபக்கென்று கம்பளியை தலைமீது போட்டு மூடினான் அவன். மூச்சு மூச்சு கிராக் கிராக் என்று கம்பளி கத்திற்று. மூச்சையா மூச்சு. அட இருங்க, கழுத்து இருக்கவா பிடிச்சிருக்கேன், காப்பாத்த தானே, மூணு நிமிஷம் வரைக்கும் மூச்சு அடக்கிக்கும், சும்மா இருங்க என்று சொல்லிக்கொண்டே ஏறினான். அவன் மேலே வரும்போது வீடு முழுவதும் அக்கம் பக்கத்து கூட்டம் எல்லாம் கூடி வழிந்தது. முதலியார் வாங்கி கொண்டார். கம்பளியை தூக்கினார். சடார் என்று குதித்து கால்களுக்கிடையே பாய்ந்து முன்னறைக்கு ஓடிற்று கிட்டி. முதலியாரும் ஓடினார். அவரையும் பார்த்து சீறிற்று அது. சோஃபாவில் உட்கார்ந்து, சரி வரல, அப்புறம் பார்க்குறேன் என்று நகர்ந்தார். எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்கள். தண்ணியாவது துடைச்ச விடுறேனடி என்றார் முதலியார். மீண்டும் சீரல். சரி சரி, இல்லை இல்லை போ. கூட்டம் கலைந்தது. தீயணைக்கும் படையினர்கள் ஆளுக்கு ஒரு டம்ளர் மோரும் மூன்று மூன்று ரூபாய் வெகுமதியும் பெற்று போனார்கள். போலீஸ் சூப்பர்டென்ட் முத்தையா பூனைக்குட்டியை பார்த்து கிளிகண்ட கதை அவரை பற்றிய மற்ற கதைகளைப் போல இப்படித்தான் பரவிற்று. நல்ல வேளையாக அவர் உயிரோடு இருக்கிற போது அது குடும்பத்தை தாண்டி பரவவில்லை. தெரிந்துவிடவும் வாய்ப்பு நேரவில்லை. சந்ததிகளை கொடுத்தும் கொடுக்காமலும் விளையாடுகிற இறைவன்தான் அந்த உதவியையும் புரிந்திருக்க வேண்டும் என்று முதலியார் நம்பினார். வேறு குழந்தையை பயமுறுத்தக்கூட கிட்டியை பயன்படுத்துவதில்லை என்று அவர் சபதம் செய்து கொண்டார். நிறைவு பெற்றது.